Rajinikanth cameo role நடித்த படம் தான் லால் சலாம் திரைப்படம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஷ்ணு விஷால், விக்ராந்த் இவங்க வந்து ஒரு கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டோரியில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த படம் இங்கே ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங் கிடச்சிருக்கு. இதுக்கிடையில் வந்து விஜய் அவர்கள் ரஜினி அவர்களுக்கு நன்றி சொன்னதாக வந்து ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு வந்துட்டு இருக்கு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக விஜய் எடுத்த முடிவுக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் விதமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து நன்றி தெரிவித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துட்டுருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேருமே கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி புகழ்றதா இருக்கட்டும், விமர்சனம் பண்ணுறதா இருக்கட்டும், ரெண்டு பேரோட நியூஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா சினிமா வட்டாரத்தில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் படமும் ஒன்றா ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. தளபதி அவர்கள் நடிச்சிட்டு இருக்க கோட் திரைப்படமும் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிட்டு இருக்க வேட்டையன் திரைப்படமும் ஒன்றா ரிலீஸ் ஆக கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வேட்டையன் ஷூட்டிங்கும் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் விஜய் அவர்களுடைய கிளைமேக்ஸை வந்து நெருங்கிட்டு இருக்காங்க. கோட் திரைப்படத்தினுடைய கிளைமேக்ஸும் நெருங்கிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே நாள் ரிலீஸ் பண்ண போகிறாங்களா இல்லையா அப்படின்றத உங்களுக்கு எதுவும் தோணுச்சு அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.